பெண் தொகுப்பாளினி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது நம்ம dd அவர்கள் தான். divyadharshini விஜய் தொலைக்காட்சினா பல நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து வழங்கினவங்க, பல அவார்ட் ஃபங்க்ஷனை தொகுத்து வழங்கினவங்க. அண்ட் இவங்க வந்து பல பெண் தொகுப்பாளினிகளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இவங்களுடைய ரியல் லைஃப் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இவங்களுடைய நண்பரையே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் ரொம்பவே வந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் திருமணம் செஞ்சாங்க. பட் ஆனால் திருமண வாழ்க்கை கை கூடலை, ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வந்து விவாகரத்தில் தான் போய் முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே வந்து dd சிங்கிளாக தான் இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேயுமே நிறைய ப்ராப்ளம், கால் அடிபட்டு திரும்பவும் அடிபட்டு அதுக்கு வந்து ஒரு சர்ஜரி, அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே ஸ்ட்ரகிள்ஸை தான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க dd அவர்கள். சமீபத்தில் dd அவர்கள்கிட்ட சோஷியல் மீடியாவில் அவருடைய ரசிகர் வந்து ஒருவர் இரண்டாவது காதல் குறித்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு நம்ம dd அவர்கள் தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காதல் என்பது 2 முறை தான் வருமா என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு, ஒரே நேரத்திலேயே 4 5 அப்படின்னு லவ் பண்ணுறது தான் தப்பு, மற்றபடி நம்மளுடைய வாழ்க்கையில் 2-3 லவ் இருந்தால் அதில் எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து dd விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.